வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஒரு ஏரியா பார்த்தீங்கன்னா மகாமக குளம். அந்த மகாமக குளத்துலேருந்து பக்கத்தில் உள்ளது இந்திரா காந்தி சாலை. அந்த இந்திரா காந்தி சாலையில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு 5000 ரூபா வாடகையும் 30,000 ரூபா அட்வான்ஸும் சொல்லி ஒரு சூப்பரான 1 BHK வீடு ரெண்ட்டுக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா அண்ணலகரம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மகாமக குளத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது இந்திரா காந்தி சாலை. அந்த இந்திரா காந்தி சாலையில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ஒரு வீடு வந்து ரெண்ட்டுக்கு வந்திருக்குங்க. போன வாட்டி பார்த்தது சேம் ஃபஸ்ட்டு போர்ஷனில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க. இப்போ வந்து செகண்டு நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இது சிங்கிள் காட் பெட்ரூமு. ஒரு பெட்டு போடுற அளவுக்கு நல்ல ஸ்பேசஸாக இருக்குங்க இந்த ரூமு. இந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் கீழேயும் ஸ்லாப் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. செல்ஃபெல்லாம் இருக்குங்க. ஆமாம், ஃபேன் ஆல்சோ அவைலபிள். ஒரு ஃபேன் பாயிண்ட்டு கொடுத்து ஃபேனும் கொடுத்துருக்காங்க. செல்ஃபெல்லாம் இருக்குது. மேலேயும் வந்து ஸ்லாபும் கொடுத்துருக்காங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மகாமக குளம். அந்த மகாமக குளத்துலேருந்து பக்கத்தில் உள்ள ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் உள்ள இந்த வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து ஹால் ஏரியா. ஹால்லையும் நல்ல ஸ்பேசியஸாக இது ஸ்பேஸ் இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஜாம் வைக்கிறதுக்கு லேஃப்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. Fan also available. அடுத்து பார்த்திங்கன்னா உள்ள கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியா நல்ல ஸ்பேசியஸாக இருக்குங்க. Floor tiles and wall tiles neat and கிளியராக கொடுத்துருக்காங்க. இந்த ஜாமான் எல்லாமே ஒரே நாளில் வெக்கேட் பண்ணிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஹேண்ட் வாஷ் இருக்குங்க. இந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மல்லிகை ஜாமான் வைக்கிறதுக்கு சின்னதாக ஒரு மாடம் மாரி செல்ஃபு கொடுத்துருக்காங்க. டாய்லெட் வந்து காமன் டாய்லெட் தான். டாய்லெட் வந்து Indian toilet. Indian toilet floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் புது வீடுங்க. ஒரு பெட்ரூம், ஹாலு, கிச்சன், அவ்வளோதான். 2 வீலர் பார்க்கிங் மட்டும்தான் அலோடு. 4 வீலர் பார்க்கிங் இல்லை. 4 வீலர் வந்து நீங்கள் நிப்பாட்டணும்னா ரொம்ப கஷ்டம். 2 வீலர் வேணால் நிப்பாட்டிக்கலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மகாமக குளம். அந்த மகாமக குளத்துலேருந்து பக்கத்தில் இந்திரா காந்தி சாலையில் உள்ள இந்த வீடு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது இந்த வீடு. நல்லா பெருசாகவும் இருக்குது. ஒரு ஃபேமிலி, அதாவது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறதுக்கும், பேச்சுலர் லேடிஸோ ஜென்ஸோ இருக்கிறதுக்கும், இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் யாராக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஃபேமிலி இருக்கிறதுக்குள்ள நல்ல ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூம் உள்ள வீடுங்க இது. நீங்கள் இந்த பார்த்துட்ருக்க ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியா, கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. நல்லா அது பார்த்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா Indian toilet, floor tiles, wall tiles neat and கிளியராக இருக்குங்க. ஃபுல்லாக பாத்ரூம்லேயும் மேலே ஸ்லாப் கொடுத்துருக்காங்க ஜாமான் வைக்கிறதுக்கு. நீங்கள் எது வைக்கிறதுனாலும் மேலே ஜாமான் வச்சுருக்கலாம். ஹீட்ரு, வாட்டர் ஹீட்டர் பொசிஷனும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு ட்ரிங்கிங் வாட்டரும் மேலே வந்துடுதுங்க. கிச்சன் ஏரியாலேயே வந்துடுது. கீழேருந்து வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஷம்பு போட்டு தான் ஏற்றுறாங்க. அதனால் உங்களுக்கு வாட்டரோட ப்ராப்ளம் இருக்காது.
அதாவது எந்த வீடு பார்த்தாலும் நம்ம மாடி பார்த்துருவோம், இந்த வீட்டு மாடியும் பார்த்துருவோம். மாடி வந்து பக்கம்தான், ஸ்டெப்பு நல்லா இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர், அதுக்கப்புறம் தேர்டில் தான் மொட்டை மாடி இருக்குது. மொட்டை மாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஷீட்டு போட்டிருக்காங்க. நீட்டாக க்ளியர் அண்ட் நீட்டாக ஷீட் போட்டிருக்காங்க. ரெயின் வந்தால் கூட எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. ரெயின் வந்து பில்டிங் நல்லா சேஃப் அண்ட் செக்யூராக சூப்பராக வந்து மேலே ஷெட்டு போட்டிருக்காங்க. துணி காய வைக்கிறதுக்கு கொள்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாடியில் ஏதாச்சும் ஜாமான் காய வச்சாலும் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மள்ட்ட நிறைய வாடகை வீடு இருக்குது, நிறைய விற்பனைக்கு வீடு இருக்குது, போக்கியத்துக்கு வீடு இருக்குது. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்கும் வீடு வேணும்னு சொன்னால் இந்த லிங்கை ஷேர் பண்ணுங்கள். அதேமாரி வீடு ஏதாச்சும் விற்கணுன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காமல் SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
SuccessKarthick YouTube சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.